MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த விஜயலட்சுமி அவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கில் ஆஜராகாததற்காக சீமான் அவர்களுடைய வீட்டில் இன்றைக்கு காவல்துறை ஒரு கடிதம் ஒன்றை ஒட்டிட்டு போயிருக்கிறாங்க. அதை அந்த வீட்டில் இருந்த காவலாளி அவர்கள் கிழித்து விட்டார். இதனால போயிட்டு அந்த காவலாளியை அடித்து இழுத்து போலீஸ் அழைச்சிட்டு போயிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. இது வந்து தனிப்பட்ட முறையில் வந்து காவல்துறை வந்து சம்மன் கொடுத்தார்கள். வந்து ஒரு குற்றவாளி என்று பாலியல் ரீதியான அந்த விசாரணை குற்றவாளியாக இருக்கக்கூடியவரை வந்து கைது செய்வதற்காக வீட்டிற்குள் நுழைந்தார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும், இது நீதிமன்றம் வந்து 7 முறை வந்து தன்னோடு வந்து உறவு கொண்டு கருக்கலைப்பு செய்வதற்கு காரணமாக இருந்தார் என்று விஜயலட்சுமி குற்றச்சாட்டு சொன்னதற்கு பின்பு, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒருவர், ஒரு தனி மனிதனாக இருக்கிறவனே குறைந்தபட்ச அறத்தோடு இருக்க வேண்டும் என்று எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கிற போது, பொது வாழ்க்கையிலே அவரை நம்பி ஒரு 38 லட்சம் வாக்காளர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஒரு ரோல் மாடலாக இருக்க வேண்டியவர் அவரு. அவர் வந்து காதலின் பெயரால் வந்து ஒரு பெண்ணை ஏமாற்றி அதை வந்து நடுத்தரில் விட்டுட்டு வசதியான வீட்டில் போய் வேற ஒரு முன்னாள் அமைச்சருடைய மகளுடைய வாழ்க்கையில போய் திருமணம் செய்து கொண்டு அந்த வீட்டில் பெண் எடுத்து திருமணம் செய்து கொண்டு இவர் செட்டில் ஆயிட்டார். அப்படிங்கிறப்ப ஒரு கைவிடப்பட்ட பெண்ணினுடைய புலம்பல், அவங்களுடைய மன உளைச்சல், அதற்கு வந்து அவர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்பது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை தான்.
ம்
இது வந்து ஏதோ ஒரு அரசியல் உள்நோக்கத்தோட தான் எல்லாமே நடக்குது என்பது போன்ற தோற்றத்தை உருவாக்குவதற்கு நாம் தமிழர் கட்சி வந்து முயற்சி செய்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, நீங்கள் பாலியல் ரீதியாக உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்தால் சட்டப்பூர்வமாக நான் குற்றவாளி இல்லை என்று நிரூபித்து விட்டு நீங்கள் வெளியில வருவதுதான் அதற்கு தீர்வே தவிர, நீங்க காவல்துறையோடு மல்லு கட்டுவதுங்கிறது சரியான தீர்வு அல்ல.
ம்
நீங்க வந்து கோர்ட்ல வந்து நீங்கள் வர வேண்டும், விசாரணைக்கு வர வேண்டும் என்று அவங்க வந்து ஒட்டிட்டு போறாங்கன்னா அதை ஏன் கிழிக்கிறீங்க நீங்க?
ம் இல்லை, அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், தமிழ்நாட்டில் ஒரு மாநில கட்சி.
அவ்வளவு பெரிய அப்ப அவருக்கென்று தனியாக சட்டம் இருக்கிறதா? ஒரு அரசியல் கட்சிக்கு ஒருத்தர் தலைவராக இருந்தா அவர் ரேபிஸ்டா இருக்கலாம்.
அவர் வரேன்னு சொல்லிட்டாரு,
எங்க வரேன்னு சொன்னாரு? சொல்லிட்டு அவர் வெளியூர்ல போயிட்டாரு.
நான் வரேன், வேலையை முடிச்சுட்டு வரேன்றாரு.
என்ன அவர் என்ன வேலை இருக்கு அவருக்கு? அவர் வெட்டியா தானங்க இருக்காரு. அவருக்கு என்னங்க வேலை இருக்கு அவருக்கு? தமிழ்நாடு முழுக்க கட்சி கலைக்கப்படுகிறது. டெய்லி ஒரு நிர்வாகி தேதித்தால் தினசரி கிழிக்கப்படுவதை போல தினசரி ஒரு நிர்வாகி கட்சி விட்டு வெளியே போயிட்டே இருக்கான். என்ன அவருக்கு இருக்கிறது? அவருடைய அஜெண்டா என்ன? RSSக்கு வேலை செய்யறாரு.
இல்லை, அரசியலை தாண்டி நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும்ல. அவருக்கு ஒரு 8% ஓட்டு இருக்கு.
சரி,
ஒரு மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியினுடைய தலைவர்.
ஆமா இருக்கு.
நிறைய வழக்குகள்லாம் நிறைய தலைவர்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. இவரும் கேட்கிறாரு, நான் எனக்கு வேலை இருக்கு முடிச்சுட்டு வரேன்றாரு.
யாரு தாங்க, அதைத்தான் நானும் சொல்றேன். நீங்கள் மற்றவர்களுக்கெல்லாம் வந்து கொள்கை சார்ந்த வழக்கு, ஊழல் சார்ந்த வழக்கு, பொது வாழ்க்கை சார்ந்த வழக்கு. உங்கள் வழக்கு அப்படிப்பட்டதா? உங்கள் மீது இருப்பது பாலியல் குற்றச்சாட்டு.
பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒருவர் அதை வந்து நீங்கள் வந்து நீங்க பொது வாழ்க்கையில் இருக்கிய நீங்கள் வந்து சரியானவரா இல்லையா என்பதை தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது என்ன கட்ட பஞ்சாயத்தா வந்து ஒரு 10 பேர் ரவுடிகளா வந்து வீட்டுக்குள்ள பூந்தாங்க? காவல்துறை தானே வருது, விசாரணைக்கு தானே வர்றாங்க. ஒத்துழைப்பு தர்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? எதுக்காக வந்து காவல்துறையோட போய் மல்லு கட்டணும்? எத்தனையோ பேர் விசாரணைக்கு வராங்க. காவல்துறை வந்து கூப்பிட்டா விசாரணைக்கு போறது தானே இங்கே நடைமுறையில் உள்ளது. நீங்க ஒரு சாதாரண முகம் தெரியாத மனிதராக இருந்தால் கூட உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரும்னு சொல்லி பயப்படலாம். நீங்க நாடறிந்தவர், உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? ஏன் நீங்கள் அச்சப்படுகிறீர்கள்? குற்றம் செய்த மனசு குறுகுறுக்கும் என்று சொல்வதை போல நீங்க இதை காரணமாக காட்டி வெளியூருக்கு தப்பிச்சு போயிருக்கீங்க. ஏற்கனவே ஒரு முறை பெரியார் குறித்து தவறாக பேசியதற்கு, அவதூறு பேசியதற்கு நியாயமான விளக்கம் கேட்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு மட்டும்தானே அந்த பெரியாரிஸ்டுகள் வந்து வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. உரிய விளக்கம் கேட்கறதுக்காக கோவை ராமகிருஷ்ணன் வந்து முயற்சி பண்ணார். நீங்கள் சொன்ன அவதூறுக்கு எங்க ஆதாரம் இருக்கிறது அதை மட்டும் சொல்லுங்க தானே சொன்னாங்க. யாராவது ஒரு வீட்டில் போய் வெடிகுண்டு வீசுவதற்கு முயற்சி பண்ணாங்களா? வன்முறையை தூண்டுவதற்கு முயற்சி பண்ணாங்களா? ஆனால் அவர் என்ன செஞ்சாரு? வீட்டில் வந்து அடியாட்களை வரவழைத்து 200-300 பேரை வர வச்சு பிரியாணி ஆக்கி போட்டு உருட்டுக்கட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு ரவுடிஸ்லாம் நின்ட்டாங்களா இல்லையா? கட்சி தொண்டர்களை பேரறிஞர் அண்ணா சொன்னாரு, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுன்னு. புத்தியே நமக்கு தேவையே கிடையாது, உருட்டுக்கட்டையை திரட்டுன்னு சொல்றதை தானே சீமான் செஞ்சிருக்கிறாரு. நீ தொண்டர்களை வளர்த்திருக்கிறாயா குண்டர்களை வளர்த்திருக்கிறாயா? நான் கேட்கிறேன். இது ஒரு அரசியல் பண்பாடா, நாகரிகமா? அவருக்கு என்ன, அவருக்கு அப்ப அரசியல் சட்டம்னா அவருக்கு பொருந்தாதா? அவர் எந்த பெண்ணோட வேணாலும் தகாத உறவுல எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு அவர் வாட்டுக்கு போயிடலாம். அதுக்கு நீதிமன்றம் விசாரிக்க கூடாது, காவல்துறை புகார் வந்துச்சுன்னா காவல்துறை சார்ந்தவர்கள் போய் அவரை போய் கேட்க கூடாதா என்னன்னு? அவர் எல்லா சட்டத்திட்டங்களுக்கும் அப்பாற்பட்டவரா? சூப்பர்மேன் அவரு? என்ன அடிப்படையில் வந்து நீங்க வந்து காவல்துறை உங்களை என்ன செஞ்சுச்சு? நீங்க போய் நீங்க வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கணும், அவ்வளவுதானே. நீங்க அட்டன் பண்ணிட்டு நீங்க எத்தனை ஊருக்கு வேணாலும் போங்க. உங்களை யார் தடுத்தது? உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கிறனால தானே தப்பிச்சு தப்பிச்சு போறீங்க. அதைத்தான் நான் உதாரணம் சொல்றேன்.
அவரோட காவலாளி இன்னைக்கு கைது செஞ்ச முறையை எப்படி பாக்குறீங்க?
அவர் என்ன செஞ்சாரு? துப்பாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு காவலாளி போலீசாரை வந்து மிரட்டியிருக்காரு. இன்னைக்கு போலீஸ்காரருக்கு ஒத்துழைப்பு தரலைய மிரட்டுவீங்க, துப்பாக்கி வச்சிருக்கீங்க, அவர் முன்னாள் ராணுவத்தினர், அதனால நான் மிரட்டுவேன்னு சொல்றாரு. அவர் என்னங்க செஞ்சிருக்கணும்? அவர் ராணுவத்தில் பணிபுரிஞ்சிருக்கிறார்ல, அவருக்கு ஒழுங்குனா என்னன்னு தெரியுமா இல்லையா? ஒரு ராணுவத்தில் வேலை செய்பவர்களுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் தெரியாது அவருக்கு. உயர் அதிகாரிகளினுடைய கட்டளைக்கு எப்படி வந்து கட்டுப்பட வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படை இது நியதி அவருக்கு தெரியாதா? அவர் என்ன செஞ்சார்? அவரை வந்து உள்ள புகக்கூடாதுங்கிறாரு போலீஸ்காரரை. இப்போ போலீஸ்காரர் வந்து திடீர்னு நம்ம இடத்த வந்து சோதனை இடணுங்கிறாங்க, உள்ள வரக்கூடாது நம்ம சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கா? அவங்க காவலராக இருக்கும் பட்சத்தில் நாம் குற்றமற்றவர்கள் வந்து பாரு, என்ன செய்ய என்ன இருக்குன்னு பாரு, வந்து வீட்டை திறந்து போட வேண்டியதுனா என்ன? சீமானை ஒளிச்சு வச்சிருக்கிறாங்களா? எதுக்கு அவர் மண்ணு கட்டுறாரு? அப்ப இது திட்டமிட்ட நாடகமா இல்லையா? அப்ப நான் வெளியூர் போவேன், இந்த மாதிரி வருவாங்க, நீ அதை வன்முறையா மாத்தணும். அப்ப நான் இன்னொன்று சொல்லவா, ஸ்ரீதர்னு ஒரு வழக்கறிஞர் நாம் தமிழர் கட்சியில, அவர் வீடு வந்து பொன்னேரியில இருக்கு, செங்குன்றம் தாண்டி. அவர் வந்து எப்படி வந்து இந்த இடத்துக்கு வந்தாரு? நீங்க கரெக்டா அந்த பிரச்சனை நடக்கிற இடத்துல அவர் நிற்கிறாரு.
அப்ப செட்டிங் பண்ணியிருக்காங்களா இல்லையா? உடனே ஆட்களை ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப ஏதாவது ஒரு தள்ளுமுள்ள பண்ணு, நீனு பிரச்சனை பண்ணு, பிரஸ் மீட்டு கொடுப்போம், இது வந்து அரசினுடைய ஒரு அராஜக நடவடிக்கைன்னு சொல்லுவோம், காவல்துறையினுடைய அத்துமீறல்னு சொல்லுவோம்னு முன்கூட்டியே திட்டமிட்டதானே செஞ்சிருக்காங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன் பாரு, சீமானை தூக்கி கொண்டே தூக்குல போட போறாங்களா, இல்ல வளைகுடா நாடு மாதிரி நடுத்தருவில் வச்சு வெட்ட போறாங்களா பாலியல் வழக்குல? என்ன செய்ய போறாங்க? வழக்குல நீதிமன்றத்தில் போய் விசாரிக்க தானே போறாங்க.
சீமான் கேக்குறாரு,
ஏன் சீமானுக்காக தானே காவல்துறை உள்ள வந்துச்சு.
அவர் என்ன கேக்குறாரு, ஒரு குற்றவாளியை ட்ரீட் பண்ற மாதிரி பண்றாங்க
அப்புறம் அவர் யாரு? ரேப் பண்ணவன் குற்றவாளி தானங்க.
சார். குற்றம் சாட்டப்பட்டவர் சார், இன்னும் நிரூபிக்கப்பட்ட
ஏங்க, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி 7 முறை கற்கழிப்பு பண்ண பொறுக்கிக்கு பேர் வந்து குற்றவாளி தானே? என்ன நீங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க?
தீர்ப்பு வரல சார், தீர்ப்பு வரல சார் இன்னும்.
தீர்ப்பு வரலங்க. 7 முறை கற்கழிப்பு செஞ்சவங்க குற்றம் சாட்டப்பட்டவர் தானே.
அது வரைக்கும் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி தான் கிடையாது. ஆமா,
அப்புறம் அவ்வளவு பெரிய யோக்கியம் எதுக்கு ஒளிஞ்சு போற, எதுக்கு ஒளிகிற?
அவர் ஒளி வெளிநாடு போயிட்டாரா, தப்பிச்சிட்டாரா? உள்ளூர்ல தானே இருக்காரு.
இருக்காருல்ல,
கிருஷ்ணகிரியில அதே போலீஸ் பாதுகாப்போட தான் அங்க மீட்டிங் நடத்துறாரு.
இருக்கிறாருல்ல.
ஆமா சார், அவருக்கு கட்சி வேலை சார்.
கிருஷ்ணகிரியில் அங்கே என்ன வேலை? கட்சி வேலை இருக்குல்ல. அப்போ போலீஸ்காரனுக்கு என்ன வேலை? குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்ல. நீங்க விசாரணை கைதினே வச்சுக்கோங்க, உங்க வார்த்தைக்காக சொல்றேன், விசாரணை கைதி தானே. ஒரு விசாரணைக்கு ஒத்துழைப்பு தரணுமா தரக்கூடாது? இப்போ நாளைக்கு நீங்க இது மாதிரி ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு போயிட்டா போலீஸ் உங்களை விட்டுருமா? அப்போ சாதாரண மனிதனுக்கு ஒரு நீதி, சீமான் மாதிரி அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவங்க அடியால் வச்சிருக்கிறவங்களுக்கு வேற ஒரு நீதியா? இது வரைக்கும் எந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யார் மீதாவது இது மாதிரியான ஒரு கேவலமான பாலியல் குற்றச்சாட்டு 7 முறை கருக்கலப்பு செஞ்சாங்க என்று சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு யார் மீதாவது இருக்கிறதா?
அவதூறு குற்றச்சாட்டுகளும் நிறைய வந்திருக்குது.
அவதூறுங்கிறது கதை. சம்மந்தப்பட்ட விஜயலட்சுமி உயிரோடு இருக்கிறாங்க. நீங்க கட்டுக்கதை பேசுறது வேற. சினிமா நடிகர்கள் மீது கிசு கிசு வருவது, அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து நாடகத்தில் நடிச்சாங்க கூட போனாங்கன்னு சொன்னதெல்லாம் கட்டுக்கதைகள். இந்த மாதிரி ஒரு புகார், இந்த மாதிரி ஒரு வழக்கு, ஒரு முன்னுதாரணம் இருக்காமல்ல. ஏன் அஞ்சுறீங்க? நான் என்ன கேட்கிறேன், விஜயலட்சுமிக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. அதனாலதான் அவங்களால அந்த திருமணத்தை தடுத்து நிறுத்த முடியல. குறைந்தபட்ச அறத்தோடு நடந்து கொள்ளணும். இந்த யோக்கியர் தான் சொல்றாரு, அம்மா கூடையும் போகலாம் மக கூடையும் போகலாம்னு பெரியார் சொன்னாருன்னு இந்த முட்டா பைய பேசினானா இல்லையா? நான் கேட்கிறேன், இந்த அயோக்கிய பைய பேசினானா இல்லையா? பெரியார் எங்கே சொல்லியிருக்கிறார்? அதை எங்கேயா சொல்லியிருக்கிறாரா? அது புராணத்தில் எழுதப்பட்ட கதை. பிரம்மன் தன் மகள் மீது மோகம் கொண்டான், அவன் வந்து மோகம் என்று வந்து விட்டால், காமம் என்று வந்து விட்டால் அம்மா கிடையாது மக கிடையாதுன்னு புராணத்தில் எழுதி வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட கேவலங்களை எல்லாம் பக்தியின் பேரால் புராணத்தின் பேரால எழுதி வச்சிருக்கிறானே கண்டித்து பேசிய பெரியார அவரே இதெல்லாம் சொன்னாருன்னு அவர் மீதே அந்த குற்றச்சாட்டை சொல்றான்னா, 15 வருட காலம் பெரியார் மேடைகள்னால அடையாளம் பெற்றவன் சீமான். அந்த அடையாளத்தை வைத்துக் கொண்டுதான் நீ பொறுக்கி திங்கிற. இன்னைக்கு நீ திறன் நிதி வாங்கி பொறுக்கி திங்கிற.
இந்த அளவுக்கு உரிமையில பேசணுமா? மோசமா பேசுறேன் சார்.
ஏங்க அவனுக்கு என்னங்க மரியாதை இருக்கு? ரேபிஸ்டுக்கு என்ன மரியாதை கிடக்கு?
அவர் மாநில கட்சி தலைவர், அந்த ஒரு கண்ணியத்தோட
அவன் வந்து பாலியல் குற்றவாளி. நான் சொல்றேன், என் மேல வழக்கு போடுங்க முடிஞ்சா. அவன் பாலியல் குற்றவாளி. நீதிமன்றத்தில் வந்து நான் சொல்றேன், ஒரு பொறுக்கி அயோக்கிய பயலுக்கு நான் என்ன கேட்கிறேன், விசாரணைக்கு ஏன் நீ ஒத்துழைக்க மறுக்கிற?
அரசியலை பார்க்க அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் சார். அவர் வரேன்ட்டாரு சார். ஒரு நாள் கழிச்சு வரேன்றாரு.
வரலைன்னா நீங்க இப்ப போலீஸ் கூப்பிட்டு வரமாட்டேங்கிற, நீங்க கூட்டிட்டு வரீங்களா?
ஒரு நாள் கழிச்சு வரேன்றாரு.
ஏங்க நீங்க கூட்டிட்டு வரீங்களாங்க? அவர் வர்றேன்னு சொன்னாரு, நீங்க ஆதரவா பேசுறீங்களா?
பிரஸ் மீட்ல பேசுறாரு இன்னைக்கு.
என்ன பிரஸ் மீட் உனக்கு?
ஒரு நாள் கழிச்சு வர, இன்னைக்கு வேலை இருக்கு நாளைக்கு வரேன்றாரு.
ஏங்க ஒரு பொம்பளை பொறுக்கி கேஸ் வருதுன்னா டெய்லி வந்து பொம்பளை 4 பேரை கூட வச்சுட்டு பிரஸ் மீட் கொடுக்குற. எந்த கட்சி தலைவராவது வைகோ கொடுக்குறாரா? திருமாவளவன் கொடுக்குறாரா? பிரஸ் மீட்ல பெண்களை வந்து காட்சி பொருளாக்கி
அந்த பெண்கள் அவரை மதிச்சு நிக்கிறாங்க.
ஏங்க அந்த அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் தானே நான் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு அது புரியலையா? பெண்களை சூறையாடக்கூடியவன், ஏங்க பெண்களை பாலியல் ரீதியாக வேட்டையாடக்கூடிய ஒருத்தன் பின்னாடி நின்று பெண்களை அவமதிக்காதீங்கன்னு சொல்றேன், கண்ணியமா நடந்துக்கணும்னு தான் சொல்றேன்.
பாதுகாப்பு இல்லாத மனநிலை இருந்தா அந்த பெண்கள் அவர் பக்கத்துல நிப்பாங்களா?
நீ ஒரு கட்சி தலைவன், உன்னைய நம்பி தமிழ் தேசியங்கிற பேர்ல கொஞ்சம் பேர் உன்னை நம்பிக்கிட்டு இருக்கான், ஒரு முட்டா கூட்டம் உன்னை நம்பிக்கிட்டு இருக்கான். அவங்க வாழ்க்கையை நீ சீரழிச்சிடாத, அந்த பெண்கள் வாழ்க்கை சீரழிக்கக்கூடாதுன்னு எவ்வளவு பேசுறேன். எனக்கு என்ன பர்சனலா எனக்கு என்ன கோவம் இருக்கு? நான் என்ன விஜயலட்சுமியா அவரால் பாதிக்கப்பட்டிருக்கேன்? நான் எதுக்கு கோவப்படுறேன்? குறைந்தபட்ச அறம் வேணும் உனக்கு. பொது வாழ்க்கையிலிருந்து அகற்றப்பட வேண்டிய, அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு இழிவான நபர் சீமான். இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காவல்துறை எந்த அத்துமீறலை செய்யல. துப்பாக்கியை காட்டி நீங்க மிரட்டுவீங்க, போலீஸ்காரர் வந்து மல்லிகைப்பூ கொடுத்து கொஞ்சம் வரவன அவனை குண்டு கட்டா தான் தூக்குவாங்க. நடந்ததுல எந்த தவறும் கிடையாது. சீமான் முறையாக ஆஜராகனா தான் தன் மீது இருக்கான குற்றத்திற்கு தண்டனை கிடைத்து விடும் என்கிற அச்சத்தில் தலைமறைவாக ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கார்.
இல்ல, அவர் தைரியமா தான் இருக்காரு. இன்னைக்கு சொல்றாரு, நாளை காலைல 11 மணிக்கு வரணுமா, வர முடியாது, என்ன செய்வேன்றாரு.
ஏங்க சொல்றாருல, அப்ப சட்டத்தை மீறாருல. ஏங்க விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கிறவன் யாருங்க?
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோன்றாரு.
எது அடக்குமுறை? பாலியல் குற்றவாளி விசாரிக்கிறது அடக்குமுறை? என்ன புதிய நீதியா இருக்கே அதெல்லாம்? அப்ப ரேபிஸ்டுகளுக்கு வந்து பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்ல வரீங்களா எல்லாரும்?
சார், பாலியல் குற்றம் சாட்டப்பட்டவரா இருந்தாலும் அவர் ஒரு கட்சி தலைவர் சார்.
ஓ, அதனால பொறுக்கித்தனம் எல்லாமே செய்யலாமா கட்சி தலைவனா இருந்தா?
இப்போ
ஏங்க கட்சி தலைவனா இருந்தா பொறுக்கியா இருக்கலாமா?
சிறையிலேயே
7 முறை கருக்கலைப்புக்கு வந்து காரணமா இருக்கலாமா?
சார் நிரூபிக்கப்படல சார். சிறையிலேயே பாத்தீங்கன்னா
அப்ப சொன்ன ஜட்ஜி தப்பா சொல்லிட்டாரா?
நிரூபிக்கப்படல சார். தீர்ப்பு வந்துருச்சா?
இருக்கட்டுங்க, அப்புறம் ஏன் ஓடுறான்?
தீர்ப்பு வந்துருச்சா?
அப்புறம் ஏங்க நீ பதுங்குறியா?
வரேன்னு சொல்லிட்டாரு சார்.
ஏன் வரல?
ஒரு நாள் டைம் கேட்கிறாரு.
ஏன் வரல?
ஒரு நாள் டைம் வேலை இருக்கு.
என்ன டைம்? ஒரு நாள் என்ன ஒரு டைம்? ஏற்கனவே அந்த பெண்ணை மிரட்டி பணியை வைத்து காசு கொடுத்து பேக்கப் பண்ணிருக்கேங்கிறதான பிரச்சனை. அதனால தானே மறு விசாரணைக்கு வருது.
இல்ல, இன்னொன்னு, இந்த வழக்கிலே நான் ஏற்கனவே ஆஜராகி எல்லா விளக்கத்தையும் கொடுத்துட்டேன், மறுபடியும் எதுக்கு அதுக்கே கூப்பிடுறீங்கன்றாரு.
அப்படியா? அப்ப செஞ்ச குற்றத்தை வந்து உடனே விட்டுருவாங்களா? ஏன்னா பாவமணி, ஏங்க கோர்ட் என்ன பாவமணி போலங்கிற இடமா?
விளக்கம் கொடுத்துட்டேன்.
ஏன்னா பாதிரியாரா இருக்காரு பாவமன்னிப்பு கொடுக்குறதுக்கு? தப்பு செஞ்சா தண்டனைக்கு உரிய சட்ட பிரிவுகளுக்கு தான் தண்டிக்கிறதுக்கு தாங்க சட்டம் இருக்கு. அதுக்கு தான் காவல்துறை இருக்கு, நீதித்துறை இருக்கு. இவர் வாட்டுங்க எந்த பொம்பளை ஏட்ட வேணாலும் எப்படி வேணாலும் அத்துமீறி நடந்துட்டு அவர் ஊர் ஊரா பயணம் போவார். காவல்துறை வேடிக்கை பார்க்கணுமா உங்களுக்கு? நீதித்துறை வேடிக்கை பார்க்குமா? இவர் சட்டத்தின் முன்னால் தண்டிக்கப்படுவார்.
நீதி நிலைநாட்டப்படணும் என்றால் இவரை போன்றவர்கள் தண்டிக்கப்படணும்.
ம்.
இந்த நாட்டில் கட்சி தலைவனாக இருக்கிற சினிமா டைரக்டரா இருக்கானா என்ன வேணாலும் செய்யலாமா?
ம்.
அவருக்கு உரிய நீதி வழங்கப்படணும். பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பக்கத்தில் நின்று நீதியை பேச வேண்டுமே தவிர இந்த மாதிரி பொறுக்கிகளுக்கு ஆதரவாக உங்களை போன்ற ஊடகங்கள் பேசக்கூடாது.
ம்.
முதல்ல இதுவே தவறான முன்னுதாரணம்.
ம்.
ஏன்னா நாளைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழலுக்கு இது காரணமாயிரும்.
அவர்
அவர் கட்சி தலைவருங்க, அவர் எங்கே வேணாலும் போவாருங்கன்னு சொல்லக்கூடாது.
அல்ல, இல்ல, நான் சொல்றது வந்து குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர் குற்றவாளி இல்லை, குற்றம் சாட்டப்பட்டவர்.
நீங்க அது வரைக்கும் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க சொல்ற ஏங்க, நீங்க சொல்றது மாதிரி அவர் குற்றம் வந்து செய்யாதவர், நிரபராதினா அவர் ஏன் பதுங்குறாரு, ஓடுறாரு, ஊரை விட்டு?
சார்? அவர் வரேன்னு சொல்லிட்டார் சார். மறுபடியும் மறுபடியும் ஒரு நாள் டைம் தான் கேட்கிறாரு அவரு.
நாளைக்கு வந்துருவாரா? நீங்க உத்தரவாதம் தரீங்களா அவருக்கு?
வரமாட்டேன்ட்டாரு.
இப்ப புரிஞ்சிருச்சா? அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார்.
நாளை மறுநாள் வரேன், நாளை மறுநாள் வரேன்றாரு.
அதாங்க, அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார். அவர் பொய் தானங்க. அவர் உடம்புல வந்து 90 வாரங்களும் பொய் பேசக்கூடியவர் தானே. அவர் பிரபாகரன்ட்டு போட்ட அடுத்ததுல இருந்து அவர் வாழ்க்கை முறையில எத்தனை பொய்கள் இருக்கு. டெய்லி ஒருத்தன் வந்து சொல்லிட்டு இருக்கானா இல்லையா, அவர் எப்படி மோசமான ஆளுன்னு.
ம்.
பொது வாழ்க்கையிலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு அசிங்கம் சீமான்.
இப்ப நாளைக்கு வரலன்னா என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பா அவர் கைது செய்வாங்க.
சீமானை கைது செய்ய முடியுமா
என்ன சீமான் என்ன அவ்வளவு பெரிய தாதாவா? பொறுக்கி திக்கிறவன் தானுங்க, புறம்போக்கு தூக்கி உள்ள போட்டுருவாங்க.
சார்? மறுபடியும் ஒரு கட்சி தலைவர் சார்.
கட்சி தலைவனை நடந்துக்கிட்டா நான் அந்த கண்ணியத்தோட பேசுவேன். நீ பொறுக்கி புறம்போக்கு, அதனால உன்னை அரசு கைது செய்யணும், உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் அவமானம், கேவலத்தினுடைய அடையாளம் சீமான். சீமான் காவல்துறையால் கைது செய்யப்படும்.
சீமானை அவ்வளோ ஈஸியாக டச் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அவருக்கு இருக்கிற தொண்டர் பலம் இதெல்லாம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தாதா?
ஏங்க, அவர் கட்சியில் இருக்கிற பூரா வெளியேறி போயிட்டேன், தொண்டர் பலம் இருக்குன்னா எங்கேங்க அவரே செட்டிங் பண்ணி பிரியாணி போட்டு ஆள் ரெடி.
லாஸ்ட் எலெக்ஷன்ல 8% லாஸ்ட்
அது கடந்த காலம், நிகழ்காலத்தை பேசுங்க.
எது ஒரு வருஷத்துக்குள்ளையா?
ஏன்னா ஒரு வருஷத்துல தானே கட்சியை விட்டு எல்லாரும் போறேன், ஒரே நாளில் கலைஞ்சு போயிட்டாங்களே எல்லாரும். டெய்லி போறானே, டெய்லி ஒரு மாவட்ட செயலாளர் வெளியே போறான், மாநில ஒருங்கிணைப்பாளர் போறான், கட்சி கொள்கை வரப்பு செயலாளர் போறான், எல்லாரும் வெளியே போய்கிட்டு இருக்கேன். காலி மைதானத்தில் என்ன அவர் சாம்பியனா இருக்காரு? 8%லாம் அதெல்லாம் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு 8% கிடையாது, 2% கூட நீ நீடிக்காது.
ம். ம்.
அவருடைய அரசியல் வாழ்க்கை விரைவில் முடித்து வைக்கப்படும்.
ம். சீமான் சொல்றாரு, என்ன அசிங்கப்படுத்த பாக்குறீங்க திமுக அரசுன்னு அசிங்கப்படுத்த பாக்குறீங்க, இது உங்களுக்கு தான் அசிங்கம்ன்றாரு.
ஒரு அசிங்கத்தை எப்படி அசிங்கப்படுத்த முடியும்? அது சாக்கடைங்க, சாக்கடை மேல கல்லெறிகிறா நானே நாகரிகமா பேசக்கூடியவனே, நானே அவரை பத்தி நாகரிகமா பேச முடியலையே. சாக்கடை மேல கல்லெறிஞ்சா நம்ம மேல ரெண்டு தெரிக்குதுல்ல. அவர் என்ன ஒழுக்கத்துல இருக்காரு? அவருக்கு தனி மனித ஒழுக்கம் கிடையாது, பொது ஒழுக்கம் கிடையாது, எந்த அடிப்படை அறமும் கிடையாது. அவர் என்ன அரசியல் அவர் கிழிக்க போறாரு?
ம்.
அவரு அதெல்லாம் கடந்த காலம், அது முடிஞ்சு போச்சு.
ம்.
அதெல்லாம்
எப்பெல்லாம் என்ன சமாளிக்க முடியலையோ அப்ப அந்த பொம்பளை எடுத்துட்டு வந்து வச்சிடுறாங்க, அதை வச்சு பிரச்சனையை கலப்புறாங்க.
அதை சமாளிங்க பார்ப்போம். அதை அந்த வழக்கை நீங்கள் வென்று வென்று காட்டுங்க. நீதித்துறை வந்து என்ன திமுக காரனா வந்து ஜட்ஜாவும் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, எல்லா பொதுவான சட்டம் படித்தவர்கள் தானே இருக்கிறாங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கூடிய நன்றி சார்.